இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, நீங்களும் நானும் நம்மோடு இருப்பவர்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக, கடவுளுக்கு உண்மை உள்ளவர்களாக, மற்றவரின் நம்பிக்கைக்கு உரியவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள அழைப்பு விடுக்கிறது. நாம் வாழுகிற சமூகத்தில் நம்மில் பலர் நலிவுற்ற நிலையில் இருக்கிறார்கள். நலிவுற்ற மனிதர்களை கண்டும் காணாதவர்களாக நமது வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ளாமல், நம்மோடு இருக்கின்ற நலிவுற்றவர்களையும் தேவையில் இருப்பவர்களையும் தேடிச் சென்று நம்மாலான சின்னஞ்சிறிய உதவிகளை அவர்களுக்கு செய்வதன் வாயிலாக இறைவனுக்கு உகந்தவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இந்த நாள் நமக்கு அழைப்பு தருகிறது. இந்த நாள் தருகின்ற இந்த அழைப்பை இதயத்தில் இருத்தி நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு இறைவன் விரும்புகின்ற மக்களாக உண்மையோடு நடந்து மற்றவரின் நம்பிக்கைக்கு உரியவராக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள ஆண்டவரிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.